ஏன் அப்படி சொல்றாருன்னா, இப்படி நீ அப்படி பேசாம, அதாவது உயிரடையத்தக்க வார்த்தையை பேசாமல் நீ உன் இஷ்டம் போல வார்த்தையை பேசுவா என்றால் நீ ஆவியானவரை துக்கப்படுத்துவ. அதனாலதான் எபேசியர் 4வது அதிகாரம் 29, 30 வசனங்களை வாசிங்கள். பவுல் இப்படி எழுதுகிறார், எபேசியர் 4:21, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம்.
கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து வேண்டாம். பக்தி விருத்திக்கு
கெட்ட வார்த்தை கண்டிப்பா போட மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். ஹலோ, நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்து எனக்கு நம்பிக்கை இல்லை. கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயில் புறப்பட வேண்டாம். அடுத்த வார்த்தை பக்தி விருத்திக்கு, அதாவது நான் பேசுற வார்த்தை ஒருத்தங்களுடைய ஆத்மாவை சந்தோஷப்படுத்துற வார்த்தையே இல்லாம எந்த வார்த்தையுமே அது பக்தி விருத்திக்கான வார்த்தை கிடையாது.
ஏதுவான நல்ல வார்த்தை
பக்தி விருத்திக்கு ஏதுவான நல் வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பேசு, இல்லைன்னா பேசாதன்றார்.
பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள்.
நீ பேசுற வார்த்தை, ஒருத்தன் கூட நீ கான்வர்சேஷன் பேசிட்டு இருக்கிறியா, அந்த நீ பேசுற அவங்க என்ன பேசுறாங்களோ அது ரெண்டாவது. நீ பேசுற வார்த்தை பக்தி விருத்திக்கு ஏதுவா இருக்கணும். அவனுக்குள்ள இருக்கிற ஆத்துமா தட்டி எழுப்ப பண்ணும். அவரை குறித்த உணர்வு அவனுக்குள்ள போயிட்டே இருக்கணும். நீ அவர் பிள்ளைங்கிறத உன் வார்த்தை மூலமா வெளிப்படுத்தணும். இப்படி வெளிப்படுத்து, அப்படி இல்லைன்னா என்ன? 30வது வசனத்தை வாசியுங்கள்.
அன்றியும்
அன்றி நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை, அதாவது உங்க வாயில நல்ல வார்த்தை வராம வேற எந்த வார்த்தை வந்தாலும் நீங்கள் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்துகிறீர்கள்.
துக்கப்படுத்தாதிருங்கள்.
பவுல் சொல்றார், துக்கப்படுத்திடாதீங்க. எசேக்கியேலை வழி நடத்துனதும் பரிசுத்த ஆவியானவர், எசேக்கியேலை பேச வைத்ததும் பரிசுத்த ஆவியானவர். அவரால் நடத்தப்படுகிறவர்கள் அவருடைய வழியில் நடப்பார்கள். அவரால் நடத்தப்படுகிறவர்கள் அவரால் மாத்திரமே பேசுவார்கள். என் வாயில என்ன வார்த்தை வரணும்? சீஷர்களுக்கு சொல்லும் போது ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், மத்தேயு 10:20 பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர்.
பேசுகிறவர்
எனக்குள்ளிருந்து வெளிப்படுகிற வார்த்தையில மற்றவங்களுக்கு தெரியணும், இவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று. ஆமென். இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை கேட்ட பலர் சொல்ல, இவர் அதிகாரமுடையவராக பேசுகிறார். ஆமென். அவரை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள் அவருடைய வார்த்தையை கேட்டு. ஏன்னா அவர் சுயமாய் பேசல. பரிசுத்த ஆவியானவரை குறித்து வேதம் அப்படித்தான் சொல்கிறார், அவர் சுயமாய் பேசாமல். ஆமென். யோவான் 16:13, சத்திய ஆவியாக அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல். இதை நான் எனக்கு படிக்கும்போது ஆண்டவர் எனக்கிட்ட கற்றுக் கொடுத்த பாடம் இப்படிதான். அவர் எப்படி சுயமா பேச மாட்டாரோ அதே போல அவரை உடையவனும் சுயமா பேச மாட்டான்.
ஆமென். ஆவியானவர் எனக்குள்ள இருந்தா எனக்கு சுயமா பேச வராது. அவர் என்ன பேச சொல்றார் அதுதான் நான் பேசுவேன். ஆமென். வீண் வார்த்தைகள், சும்மா தேவையில்லாத கட்டுக்கதைகள், கெட்ட வார்த்தைகள், இதெல்லாம் என் வாயில வராது. அவர் எனக்குள்ள இருந்தா சுயமாய் பேச மாட்டேன். அவர் என்ன பேச சொல்றார் அதுதான் பேசுவேன். அப்படி அவர் பேச வைக்கிற வார்த்தைகள் ஒருவன் கேட்பானால் அது அவனுக்குள்ளே பலனை கொடுக்கும், அது அவனுக்குள்ளே உயிரை கொடுக்கும், அது அவனை வாழ வைக்கும். ஹல்லேலூயா. ஆமென். நான் பேசுற வார்த்தை ரொம்ப கவனம். அதனாலதான் ஒவ்வொரு வார்த்தை பேசும்போதும் ஜாக்கிரதையா பேசுங்க. நான் என்ன பேசுறேன், என் நாவிலிருந்து வெளிப்படுகிற வார்த்தை என்ன வார்த்தை பேசப்படுகிறது. ஹல்லேலூயா. அந்நிய பாஷை பேசுற இந்த வாயை வைத்து அநியாய பாஷையும் பேசுவேனே, ஆனால் அதுல ஆவியானவர் இல்லை, அது வேற ஏதோ ஆவி. ஹல்லேலூயா. ஆமென். அந்நிய பாஷை ஆவியானவருடைய வார்த்தைகளை பேசிவிட்டு தேவையில்லாத வார்த்தை, சுயமான வார்த்தைகள், எனக்கு விருப்பமான வார்த்தைகளின் வாயில பேசுமானால், ஆமென், நான் ஆவியானவருக்கு விட்டு ரொம்ப தூரமா இருக்கிறேன். இன்னும் சொல்லணும்னா நான் அப்படி பேச தொடங்கிட்டேன்னா அவர் சைலண்டாக வெளியே போயிடுவார். ஆமென். எவ்வளவு தூரம் அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் காட்டுகிற வழியில் அவர் பேசுகிற வார்த்தையை பேசி முன் செல்லுகிறோமோ, ஆமென், அங்கே கர்த்தர் நம் மூலமாய் மகிமைப்படுவார். எசேக்கியேல் பேசி கொண்டிருக்கும் போது முன்னாடி உலர்ந்த எலும்புகள் சேனையாய் எழும்புகிறது. அந்த சேனையை எழும்பின போது கர்த்தர் சொல்ற வார்த்தையை பாருங்கள். 14வது வசனம், என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று.
அறிந்து கொள்வீர்கள்.
அதாவது ஒரு தேவ பிள்ளை அவரால் நடத்தப்பட வேண்டிய விதத்தில் நடத்தப்பட்டு அவர் பேசுற வார்த்தையிலே பேசுவீர்களானால் உங்கள் நிமித்தம் ஒரு கூட்டம் அவரை அறிந்து கொள்ளும். எலியா அவரால் நடத்தப்பட்டார். அவர் பேச சொன்ன வார்த்தை ஆகாபுக்கு முன்பாக பேசுகிறான், பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக பேசுகிறான். அந்த எலியாவின் நிமித்தமாய் ஒரு கூட்டம் சொன்னது கர்த்தரே தேவன் என்று. அதே போல நான் விசுவாசிக்கிறேன், நாம சரியா நடந்தா, நம்முடைய வார்த்தைகள் சரியா இருந்துச்சுன்னா, நம்முடைய கால்கள் அவர் நடத்துகிற பாதையில் இருக்குமானால் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அறிந்து கொள்வார்கள் கர்த்தரே தேவன் என்று. ஹல்லேலூயா. ஈசாக்கிட்ட வந்து சொன்னாங்கல்ல, உம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ஏன் இருக்கிறார் வந்து சொன்னார்னா, அவங்க அவன்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க. ஆனா அவன் அவங்க கிட்ட அவன் சுயமா பேசல, வாக்குவாதம் பண்ணல. அவர்கள் அவனிடத்தில் வந்து பிரச்சனை பண்ண, அவன் பேசாம விலகிட்டான், பேசாம விலகிட்டான். அதே சத்துருக்கள் உன் கூட கர்த்தர் இருக்கிறார், உன் கூட கர்த்தர் இருக்கிறார். ஆமென். நம்ம பேசுறதை கேட்டு சொல்லணும், உங்க கூட கர்த்தர். இது மாறி நம்ம பேசுறதை கேட்டு இவன் கூடயா கர்த்தர் இருக்கிறார் அப்படி சொல்லிடக்கூடாது.
ஹல்லேலூயா, ஆமென். சின்ன சின்ன காரியத்துல ஆண்டவரை காட்டுங்க. ஒருத்தங்க கூட இப்படி பேச கான்வர்சேஷன் வருதுனாலே அவங்களுக்கு தெரியணும், இவன் கிட்ட பேசினாலே அவரை பத்தி மட்டும் தான் பேசுவான், இவன் கிட்ட தேவையில்லாத காரியத்தை பேச முடியாது, தேவையில்லாத கட்டுக்கதைகள் பேச முடியாது, இன்னொருத்தங்களை பத்தி தூஷணம் பேச முடியாது. ஏன்னா இவன் கிட்ட பேசினாலே அவரை தவிர வேற எவனையும் பத்தி பேச மாட்டான், இப்படி சொல்லணும். ஆனா நம்மளை பத்தி சாட்சி என்ன தெரியுமா? அவரை தவிர மற்ற எல்லாரையும் பத்தி பேசுறான். ஆமென். மாறுவோம். ஆவியானவரை துக்கப்படுத்தாதீர்கள். அவர் நான் காட்டுகிற வழியில் நடவுங்கள். அவர் பேச சொல்றதை பேசுங்கள். எவர்கள் அவரால் நடத்தப்படுகிறாரோ அவர்கள் தேவ புத்திரர் எனப்படுவார்கள். எல்லாரும் கண்களை மூடி, ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியார், எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. பாடுங்கள். எங்கு செல்ல வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவி. உம் விருப்பமில்லாத, உம் விருப்பமில்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும். உம் விருப்பமில்லாத, உம் விருப்பமில்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும். கேட்கலாமா? ஆவியானவரே, ஆவியானவரே, வழி நடத்துங்கப்பா. உம்முடைய புத்திரராய் நாங்கள் இருக்க, உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க நீர் எங்களை வழி நடத்துவீராக. உம்முடைய நடத்துதலை விட்டு விலகாதபடிக்கு உம்முடைய நடத்துதலுக்கு அர்ப்பணிக்க கிருபை செய்வீராக. ஒரு விசை கூட ஆவியானவரே, ஆவியானவரே. ஓ பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை, பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்துதல், பரிசுத்த ஆவியானுடைய வார்த்தைகள், ஆமென், எங்கள் வாழ்க்கையில வெளிப்படட்டும்.